தாவர கலங்களினதும் விலங்கு கலங்களினதும் கட்டமைப்பும் தொழிற்பாடும். இவ் அலகை கற்பதன் மூலம் நீங்கள் கலம் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாற்றினை, கல கொள்கையினை, தனிக்கலங்களுக்கான உதாரணங்களை, கலங்கள் தொழிற்பாட்டிற்கு வியத்தமடைந்துள்ளது என்பதனை, கலம் என்பது கட்டமைப்பு தொழிற்பாட்டிற்குரிய அடிப்படை அலகாகும் என்பதனை அறிந்திருப்பீர்கள். அங்கிகளின் அடிப்படை கட்டமைப்பு அலகு. அடிப்படை கட்டமைப்பு அலகு கலம் ஆகும். கலங்களின் கண்டுபிடிப்பு வரலாறும் நுணுக்குக்காட்டியின் கண்டுபிடிப்பும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்டதாக அமைந்தது. ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூறில் சகேரியா ஜென்சன் சிறிய கண்ணாடிகளை கொண்டு உருப்பெருக்கும் அமைப்பை உருவாக்கினார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தில் ஜென்சனும் தந்தையும் சேர்ந்து இரு வில்லைகளை கொண்ட நுணுக்கு காட்டியை உருவாக்கினார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தைந்தில் ரொபர்ட் ஹுக் தான் அமைத்த நுணுக்குக்காட்டி போன்றதொரு அமைப்பில் ஒக் மரத்தின் மேற்பட்டையை அவதானித்த போது துறவிகள் வசிக்கும் சிறிய அறை போன்ற அமைப்புகளை அவதானித்து அவற்றை செல் என பெயரிட்டார். அவை தேன்கூட்டில் உள்ள அறுகோண வடிவ அறைகளை ஒத்திருந்தன. ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தெட்டில் ஆண்டன் லீவன் ஹுக் தான் அமைத்த நுணுக்குக்காட்டி மூலம் முன்னூறு மடங்கு வரை உருப்பெருக்கி அவதானிக்க முடிந்தது. அதில் கலத்தின் பகுதியான குளிய உருவை அவதானித்திருந்தார். ரொபர்ட் ஹுக் அமைத்த நுணுக்கு காட்டி. அவரது படத்தினை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். அவர் அமைத்த நுணுக்கு காட்டியினை அவதானிக்கிறீர்கள். அதில் மாதிரியை வைக்கும் அமைப்பு, அதற்கு ஒளியூட்டும் அமைப்பு, விளக்கு, ஒரு வில்லை போன்றும் தொழிற்படும் ஒரு போட்ட ஃப்ளாஸ்க் காணப்படுகின்றது. இது ஃபோக்கஸ் செய்யக்கூடிய ஒரு திருகி காணப்படுகின்றது. கண்ணால் நோக்கக்கூடிய பகுதி, உடற்குழாய் போன்றவை காணப்படுகின்றது. ரொபர்ட் ஹுக் அவதானித்த தக்கை கலங்களின் தோற்றம். ரொபர்ட் ஹுக் அவதானித்த தக்கை கலங்களின் தோற்றத்தினை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதில் காணப்படும் சிறிய அறைகள் போன்ற அறுகோண வடிவ அமைப்புகள் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இவையே பின்னர் கலம் என பெயரிடப்பட்டது.
ஆண்டன் வான் லீவன் ஹுக் அமைத்த நுணுக்கு காட்டி. அவரது படத்தை காண்கிறீர்கள். அவர் அமைத்த நுணுக்கு காட்டி. கல கொள்கையை வெளியிட்டவர்கள். பல்வேறு உயிர் இழையங்களை நுணுக்கு காட்டியினோடு அவதானித்து கல கொள்கையை வெளியிட்டனர். ஸ்லைடன், சுவான், வெர்சோ அவர்களது படங்களை அவதானிக்கிறீர்கள். ஸ்லைடனது படம், சுவான், வெர்சோவின் படம். கல கொள்கை. ஒரு அங்கியின் கட்டமைப்பினதும் தொழிற்பாட்டினதும் அடிப்படை அலகு கலம் ஆகும். எல்லா அங்கிகளும் ஒன்று அல்லது பல கலங்களால் ஆக்கப்பட்டவை. முன்னர் காணப்பட்ட கலங்களிலிருந்தே புதிய கலங்கள் உருவாகின்றன. இம்மூன்றுமே கலக்கொள்கையாக அமைகின்றது. கலம் தொடர்பான எண்ணக்கரு. அங்கிகளின் கட்டமைப்பு தொழிற்பாட்டிற்குரிய அடிப்படை அலகு கலம் ஆகும். தனியொரு கலத்தினால் ஆக்கப்பட்டுள்ள அங்கிகள் தனிக்கல அங்கிகள் எனப்படும். உதாரணம் அமீபா. அமீபாவின் படத்தை அவதானிக்கிறீர்கள். அமீபாவின் போலிப்பாதங்கள் போன்ற அமைப்புகளும் தெளிவாக காணக்கூடியதாக உள்ளது. அது ஒரு இரையை விழுங்குவதற்கு ஆயத்தமாகின்றது. கிளமிடோமோனசு, மதுவம் இவை மூன்றும் தனிக்கல அங்கிகள் ஆகும். பல கலங்களால் ஆக்கப்பட்ட அங்கிகள் பல்கல அங்கிகள் எனப்படும். பல்கல அங்கிகளில் காணப்படும் சில கலங்கள் மளமளப்பான தசைக்கலம், மளமளப்பான தசைக்கலம் ஒன்றை அவதானிக்கிறீர்கள். வன்கூட்டு தசைக்கலம், நரம்பு தசைக்கலம், பிசிர் மேலணி இழையம். பிசிர் மேலணி இழைய கலங்களின் மேற்பரப்பில் பிசிர்கள் போன்ற அமைப்பு அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதில் ஒவ்வொன்றும் பிசிர் மேலணி இழைய கலங்கள் ஆகும். அவற்றின் கரு காணப்படுகின்றது. இவை இக்கலங்கள் அடித்தள மென்சவின் மீது அமைந்துள்ளன. முட்டைக்கலம், விந்துக்கலம், இதய தசைக்கலம் இதய தசைக்கலம் கிளைகளை கொன்ற அமைப்பாக காணப்படுகின்றது. என்புக்கலம். கலங்களினால் பல்வேறு தொழில்கள் ஆற்றப்படுகின்றன. உதாரணம், செங்குருதி கலம் ஒட்சிசனை காவுகின்றது. நரம்பு கலம் கணத்தாக்கத்தை கொண்டு செல்லுகின்றது. மளமளப்பான தசைக்கலம் சுருங்கி தளரும் ஆற்றலை கொண்டுள்ளது. ஆகவே கலம் யாதேனும் ஒரு தொழிலை ஆற்றுவதற்காக வியத்தமடைந்து உள்ளது. எனவே கலம் கட்டமைப்பு அலகாக மாத்திரமன்றி தொழிற்பாட்டலகாகவும் காணப்படுகின்றது. கலங்கள் வெவ்வேறு பருமனிலும் வடிவிலும் காணப்படுகின்றன. வெற்றுக்கண்ணுக்கு பெரும்பாலான கலங்கள் தெரிவதில்லை. எனவே நுணுக்குக்காட்டியின் உதவியுடன் கலங்களை அவதானிக்க முடியும். பொழிப்பு. அங்கிகளின் கட்டமைப்பு தொழிற்பாட்டிற்குரிய அடிப்படை அலகு கலமாகும். கலத்தினை முதலில் ரோபர்ட் ஹுக் என்பவர் கண்டுபிடித்தார். கலக்கொள்கையை சிலைடன், சுவான், வார்சோவ் ஆகியோர் வெளியிட்டனர். அங்கிகள் யாவும் ஒன்று அல்லது பல கலங்களால் ஆனவை. முன்னர் காணப்பட்ட கலம் ஒன்றிலிருந்தே பிறிதொரு கலம் உருவாக முடியும். கலங்கள் யாதேனும் தொழிலை ஆற்றுவதற்கென வியத்தமடைந்து உள்ளன.
அது யார் இருந்தாலும் நாங்கள் சொல்லியிருக்கோம். இதுக்குள்ள காசு.